அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு ஜாதக நோட்டில் திருமணமே நடக்காது அப்படிங்கிறத எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது? அல்ல இல்லை அப்படின்னா வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும், திருமணமே நடக்காது, இது மாதிரி விஷயங்களை எப்படி உறுதி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம மூல நூல்களில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் என்ன பண்ண போகிறோம், நாம் பார்க்க போகிறோம். தேசுரு பத்தாம் அதிபதி நான்கிடத்தில் இருக்க, செப்பிய நான்காம் அதிபதி திரிகோணம் எய்த, பூசல் ஒரு பாம்பல்லாது மூன்று பாவக்கோள் பொருந்தி பத்தினில் இருக்க, காசினியில் சென்ற தீர்க்க சந்நியாசியாம். காசினியில் சென்ற தீர்க்க சந்நியாசியாம். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பத்தாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறது. இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, உபய லக்னங்கள் அப்படிங்கிறது உண்டு. உபய லக்னம் அப்படின்னா மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இதுக்கெல்லாம் உபய லக்னங்கள் அப்படின்னு பேர். இந்த உபய லக்னங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் நாலாம் இடத்துல போய் அமர்ந்ததுன்னா அது கேந்திராதிபத்திய தோஷத்தை உண்டாக்கும், உடல் சுகவீனத்தை உண்டாக்கும். அதனால திருமணம் நடக்காது. அப்போ இந்த நாலு லக்னங்களுக்கும் தேசுரு பத்தாம் அதிபதி நான்கிடத்தில் இருக்க, செப்பிய நான்காம் அதிபதி திரிகோணம் எய்த. சில ஜாதக கட்டங்களில் நாலுக்குரிய கிரகம் பாவ கிரகமாக இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, துலாம் லக்னத்துக்கு நாலாம் அதிபதி அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி. இந்த சனி லக்னம் அஞ்சு ஒம்பது இப்படி இடத்துல இருந்தா. அதே மாதிரி மகர லக்னத்துக்கு நான்காம் அதிபதி செவ்வாய், இவங்க ஒன்று அஞ்சு ஒன்பதில் நின்னா, அதாவது நான்காம் இடம் அப்படிங்கிறது பாவகிரகத்தின் வீடாக இருந்து அந்த பாவகிரகம் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதில் நின்னா. இது ரெண்டு காரணம் இருக்குது கல்யாணம் நடக்காததுக்கு. உபய லக்னங்களுக்கு பத்தாம் அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாலில் நிற்கிறது. மீதமுள்ள லக்னங்களுக்கு நாலாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து ஒரு கேந்திர கோணங்களில் நிற்கிறது. அதுக்கப்புறம் இந்த காரணம்லாம் போக பூசல் ஒரு பாம்பல்லாது மூன்று பாவக்கோள் பொருந்தி பத்தினில் இருக்க, அதாவது ஜாதக வரைபடத்தில் பத்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்து கூட சனி செவ்வாய் இருந்தது அப்படின்னா அதுவும் திருமண தடைக்கு வழிவகை செய்யுங்கிறாங்க. அதாவது பத்தாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அது பத்தாம் இடத்தை மட்டும் கெடுக்காது, சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்தையும் கெடுக்கும். அப்போ பூசல் ஒரு பாம்பல்லாது பொருந்தி மூன்று பாவக்கோள் பத்தினில் இருக்க, பத்தாம் இடம் கெட்டாலும் உனக்கு திருமணம் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதற்கான விரிவாக்கம், உபய லக்னங்களுக்கு பத்தாம் அதிபதி நான்கில் அமர்றது, மற்ற லக்னங்களுக்கு நான்காம் இடத்தினுடைய அதிபதி கோணங்களில் அமர்றது. முக்கியமாக பத்தாம் இடத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவகிரக சேர்க்கை இருந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும்.